அன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சி நேயர்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே நாம் பொருட்பாலை தொடங்கி நாம் பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரம் வரை நாம் பதிவு வெளியிட்டு இருக்கிறோம். அந்த பதிவு வெளியிட்டு கொண்டிருக்கும் பொழுதே தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையத்துக்கு பயில்கின்ற மாணாக்கர் சிலர், ஐயா எங்களுக்கு இந்த தொகுதி இரண்டு, தொகுதி நான்கு ஆகியவற்றுக்குரிய திருக்குறள் அதிகாரங்களை பதிவிடுங்கள் என்று கேட்டிருந்தார்கள். அதன்படி அறத்துப்பாலிலே அறன் வலியுறுத்தல், அன்புடைமை, விருந்தோம்பல், நடுவு நிலைமை, ஒழுக்கமுடைமை, பொறை உடைமை, புறங்கூறாமை, ஈகை, அருளுடைமை, கூடா ஒழுக்கம் ஆகிய அதிகாரங்களையும், பொருட்பாலிலே கல்வி, கல்லாமை, பெரியாரை துணைக்கோடல், செங்கோன்மை, கண்ணோட்டம், ஊக்கமுடைமை, வினை செயல் வகை, அவையஞ்சாமை, நட்பு ஆராய்தல், பண்புடைமை என்ற அதிகாரங்களையுமாக மொத்தம் இருபது அதிகாரங்களையும் வெளியிட்டிருக்கிறோம். ஆக அந்த இருபது அரி அதிகாரங்களும் தனித்தொகுப்பாக வெளியிடப்படும். தொடர்ந்து வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே சிற்றினம் சேராமை என்ற அதிகாரத்தை இன்று தொடங்கலாம் என்று கருதுகிறோம். ஆக ஏற்கனவே ஓர் அதிகாரத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்து வெளியிட்டு வந்தோம் அல்லவா? அவ்வாறு செய்யாமல் ஓர் அதிகாரத்தை ஒரே பதிவாக இட வேண்டும் என்று தம்பி மகேந்திரபாபு அவர்கள் என்னிடம் குறிப்பிட்டார்கள். அதன்படி ஓர் அதிகாரத்தை ஒரு பதிவாக இந்த சிற்றினம் சேராமை அதிகாரம் தொடங்கி வெளியிடலாம் என்று கருதுகிறோம். சிற்றினம் சேராமை இது திருக்குறளின் நாற்பத்து ஆறாவது அதிகாரம். இந்த அதிகாரத்திலே பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்திற்கு அடுத்தபடியாக சிற்றினம் சேராமை என்று வைத்திருக்கிறார். இதனுடைய நோக்கம் என்ன என்றால், இது அரசியலிலே வரக்கூடிய ஓர் அதிகாரம். அரசியல் என்று சொல்லி வரும் பொழுது ஆட்சியாளனுக்குரிய செய்திகளை இங்கே சொல்லி வருகிறார். அப்படி ஆட்சியாளருக்குரியவர்கள் சான்றோர்களின் துணை கொண்டு அந்த ஆட்சியை நடத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியை பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தில் விளக்கியிருக்கிறார். இங்கே சிற்றினம் சேராமை என்பது அந்த பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்திற்கு எதிர் முகமாக அதை வைத்து ஆக அதை வலியுறுத்தி சொல்லுகிறார். ஆக அந்த பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தை உடன்பாட்டால் சொல்லி சிற்றினம் சேராமை என்ற அதிகாரத்தை எதிர்மறை முகத்தாலே சொல்லுகிறார். இப்படி சொல்வது வள்ளுவருக்கு ஒரு வழக்கம் உண்டு என்பதை நீங்கள் அறிவீர்கள். கல்வி என்ற அதிகாரத்தை வைத்து பின்பு கல்லாமை என்ற அதிகாரத்தை வைத்தார் அல்லவா, அது போன்ற செய்திதான் இதுவும். சிற்றினம் என்றால் என்ன பொருள்? ஆக இதை பிரிக்கும் பொழுது சிறுமை கூட்டல் இனம் என்று பிரிக்க வேண்டும். இங்கே பரிமேலழகர் அஃதாவது சிறிய இனத்தை பொருந்தாமை என்று குறிப்பிடுகிறார். சிறிய இனமாவது நல்லதன் நலனும் தீயதன் தீமையும் இல் என்போர் என்று புறநானூற்று வரியை காட்டி இங்கே விளக்கியிருக்கிறார். இன்னும் சற்று தெளிவாக விளங்க வேண்டும் என்று சொன்னால், சிறுமை என்பது மையீற்று பண்பு பெயர். அப்போ மையீற்று பண்பு பெயர் என்று சொல்லும் பொழுது பண்பு என்பது நான்கு வகையாக பிரிக்கப்படும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒன்று நிறப்பண்பு, அடுத்து அளவு பண்பு, அடுத்து மூன்றாவதாக குணப்பண்பு, அடுத்து அளவை என்று சொல்லக்கூடிய பண்பு. ஆக அளவை, அடுத்து நிறம், அடுத்து குணம், இப்படி பிரிவு இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். இப்படி சொல்லும் பொழுது இங்கே குணம் என்ற ஒன்றைத்தான் சிறுமை என்ற குணமாக இங்கே வள்ளுவர் வரையறுத்திருக்கிறார். ஆக சிற்றினம் சேராமை என்று சொன்னால் அற்ப குணம் உள்ளவர்களோடு சேராமல் இருத்தல். பெரியாரை துணை கொள்ள வேண்டும், அற்பர்களோடு தொடர்பு வைத்து கொள்ளக்கூடாது என்பதைத்தான் இங்கே சிற்றினம் சேராமை என்று சொல்லக்கூடிய அதிகாரத்திலே விளக்கி இருக்கிறார். ஆகையினாலே இந்த அதிகாரத்திலே ஒவ்வொரு குறளாக கண்டு அதன் பொருளையும் கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். முதல் குறட்பா, சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். இதை இப்படி பொருளுக்காக மாற்றி அமைக்க வேண்டும். பெருமை சிற்றினம் அஞ்சும், சிறுமை தான் சுற்றமா சூழ்ந்துவிடும் என்று சொல்லுகிறார்.
பெருமை என்று சொன்னால் பெருமை பண்புடைய சான்றோர்கள். அந்த பெருமை பண்புடைய சான்றோர்கள் சிற்றினம் அஞ்சும், நாட்டுக்கு தீமை பயக்கக்கூடிய இனக்குழுக்களைக் கண்டு அஞ்சுவார்கள். ஐயோ, இவர்களால் நாடு என்ன கேடு உறுமோ, இவர்களால் நாட்டுக்கு என்ன தீமை வருமோ என்றெல்லாம் அவர்களைக் கண்டு அஞ்சுவார்கள். அப்படிப்பட்ட இனக்குழுக்களோடு அவர்கள் சேரமாட்டார்கள் என்றால் நாட்டை ஆள்கின்ற ஆட்சியாளனும் இந்த நாட்டுக்கு தீமை பயக்கக்கூடிய இனக்குழுக்களுக்கு இனக்குழுக்களை வளரவிடாமல் தடுக்க வேண்டும் அப் என்பதற்காக அந்த இனக்குழுக்களை அவர்கள் வளரவிடக்கூடாது என்பதனாலே சான்றாண்மை குணம் படைத்தவர்கள் சிறிய சிறிய இனக்குழுக்களாக இருந்து நாட்டுக்கு தீமை பயப்பவர்களைக் கண்டு அஞ்சுவார்கள். அவர்களை ஒடுக்குவதற்கு அரசனுக்கு ஆலோசனை கூறுவார்கள் என்பதற்காகத்தான் இந்த குரட்பாவை வள்ளுவர் படைத்தளித்திருக்கிறார். ஆக பெருமை குணம் படைத்த சான்றோர்கள் அற்ப குணம் படைத்த அந்த சிற்றினத்தை கண்டு அஞ்சுவார்கள். ஆனால் அந்த அற்ப குணம் படைத்தவர்களோ என்ன செய்வார்கள்? தம்மை போன்றே அற்ப குணம் படைத்தவர்களை இனக்குழுக்களாக தம்மோடு சேர்த்து கொண்டு நாட்டுக்கு கேடு விளைவிப்பார்கள். ஆக பெருமை குணமுடைய சான்றோர்கள் பெருமை குணம் உடைய சான்றோர்களோடுதான் சேர்வார்கள், அற்ப குணம் படைத்தவர்கள் அற்ப குணம் படைத்தவர்களோடு தான் சேர்வார்கள் என்று இங்கே வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஆகையினாலே பெருமை குணம் படைத்த சான்றவர்கள் சான்றோர்கள் ஒருபோதும் அற்ப குணம் படைத்தவர்களோடு சேர மாட்டார்கள் என்பதை இங்கே சிற்றினம் சேராமை என்பதை இங்கே வள்ளுவர் எதிர்மறை முகத்தினாலே சொல்லி, ஆக பெருமை குணம் படைத்த சான்றோர்கள் பெருமை குணம் படைத்த சான்றோர்களோடு தான் சேர்வார்கள், அற்ப குணம் படைத்தவர்கள் அற்ப குணம் படைத்தவர்களோடு தான் சேர்வார்கள். ஆக சான்றோர் சான்றோர் பாலர் ஆகுப, சாலார் சாலார் பாலர் ஆகுபவே என்ற அந்த புறநானூற்று வரியை இங்கே நினைவுபடுத்துகிறார் வள்ளுவர். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். இரண்டாவது குரட்பாவிலே ஒரு அழகான உவமையை சொல்லி வள்ளுவர் விளக்குகின்றார். அந்த குரட்பாவை காண்போம். நிலத்து இயல்வால் நீர் திரிந்து அற்று ஆகும், மாந்தர்க்கு இனத்து இயல்பதாகும் அறிவு. எடுத்துக்காட்டாக ஒரு அருமையான ஒன்றை எடுத்து சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். என்ன என்றால், வானத்திலிருந்து பொழிகின்ற மழை நீர், அந்த மழை நீருக்கு அளவு கிடையாது, சுவை கிடையாது, நிறம் கிடையாது, எந்த விதமான குணமும் கிடையாது. ஆக பண்பு என்று சொல்லும் பொழுது அந்த நான்கு தானே, அதாவது நிறம், அளவு, வடிவம், சுவை இல்லையா? அளவை, நிறம், வடிவம், குணம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் ஒரு தன்மை கூட இருக்காது. ஆக வானத்திலிருந்து பொழிகின்ற மழை நீருக்கு தனிப்பட்ட சுவை கிடையாது, தனிப்பட்ட அளவு கிடையாது, தனிப்பட்ட வடிவம் கிடையாது, தனிப்பட்ட குணம் கிடையாது. ஆனால் அதே மழை நீர் ஒரு செம்மண் நிலத்திலே விழுந்ததென்று வைத்துக் கொள்வோம், அது செம்மை நிறம் சிவப்பாக இருக்கும். அடுத்து ஒரு உவர் நிலத்திலே விழுகிறது என்றால் அது உப்புச்சுவையாக இருக்கும். அதே சமயத்திலே ஒரு மணற்பாங்கான நல்ல இடத்திலே விழுகிறது என்று சொன்னால் அது சுவையும் சிறப்பாக இருக்கும், அதனுடைய தூய்மைத்தன்மையும் சிறப்பாக இருக்கும். அதே தண்ணீர் கடலில் விழுந்தால் அந்த கடலுடைய வடிவத்தையும் கடலுடைய உப்புத்தன்மையையும் பெறும். ஒரு கிணற்றிலே விழுந்தால் அந்த கிணற்றினுடைய வடிவத்தையும் அங்கே இருக்கக்கூடிய நிலத்தின் தன்மைக்கேற்பவும் சுவை இருக்கும் இல்லவா அல்லவா? ஆகையினாலே அந்த வானத்திலிருந்து பழி பொழிகின்ற மழை நீருக்கு எந்த வடிவமும் எந்த நிறமும் எந்த சுவையும் இல்லாமல் இருந்தாலும் அது சேர்கின்ற நிலத்தின் தன்மைக்கேற்ப மாறுபடுவது போல மக்களோ அல்லது ஆட்சியாளர்களோ தான் சேர்ந்திருக்கின்ற இனத்திற்கு ஏற்ப அவருடைய குணங்கள் அமைந்திருக்கும். அப்படி என்றால் ஆட்சியாளர்களோ மக்களோ நல்லவர்களோடு சேர்ந்தால் நல்லவர்களாக இருப்பார்கள், தீயவரோடு சிற்றினத்தாரோடு சேர்ந்தால் அவர்களும் சிற்றினத்தாராக நாட்டுக்கு கேடு விளைவிப்பவர்களாக இருப்பார்கள் என்பதைத்தான் இங்கே வள்ளுவர் அழகான உவமையிலே சொல்லுகிறார். ஆக நிலத்து இயல்பால் நீர் திரிந்து அற்று ஆகும், மாந்தர்க்கு இனத்து இயல்வதாகும் அறிவு. இதற்கு பாண்டியன் நெடுஞ்செழியன் பக்கத்திலே சென்ற பிசிராந்தையார் சொன்ன ஒரு பாடல் உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டும். அந்த பாடலை அப்படியே சொல்லுகிறேன். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மானிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும். நூறு செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய்புகு அதனினும் கால் பெரிது கெடுக்கும். அறிவுடைவேந்தன் நெறியறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும். மெல்லியன் கிழவனாகி வைகலும் வரிசேரியா கல்லன் சுற்றமுடு பரிவுதவை எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே என்ற பாடல் வரிகளாலே பாண்டியன் அறிவுடை நம்பிக்கு பிசிராந்தையார் அறிவுரை சொல்லியிருக்கிறார். அதனுடைய நுட்பமான செய்தி என்ன?
அதாவது பாண்டியன் அறிவுடை நம்பி என்ன செய்கின்றான்? வரிசையறியா கல்லன் சுற்றமோடு சேருகிறான் என்றால் என்ன பொருள்? நன்மை எது தீமை எது என்று தெரியாத ஆரவாரமிக்க சிற்றினத்தோடு சேர்ந்ததனாலே அந்த நாட்டு மக்களுக்கு அதிகமான வரியை போடுகிறான். அப்படி அதிகமான வரியை போடுவதனாலே அந்த நாட்டு மக்கள் துன்பம் அடைகிறார்கள். இதை கண்டுதான் அந்த அறிவுடை நம்பியிடம் சென்று பிசிராந்தையார் என்ன சொல்லுகிறார்? எப்பா, ஒரு யானை ஒரு விளைநிலத்திலே கொண்டு போய் தம்மூட்டாக விற்ற விட்டு விட்டால் அந்த யானை நூற்றுக்கணக்கான ஏக்கரையும் ஒரே நாளிலே அழித்துவிடும். ஆனால் அந்த யானையை கட்டி வைத்து அதற்கு ஒரு கட்டுப்பாடு விதித்து அதற்கு உணவாக்கி தினந்தினம் கவளங்கவளமாக கொடுத்தாய் என்று சொன்னால் ஒரு ஏக்கர் நிலத்திலே விளைந்த அந்த நெல்லை பல நாட்கதைக்கு உணவாக கொடுத்து விடலாம். அதையே தம்மூட்டாக விட்டால் ஒரே மணி நேரத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை அழித்து விடும் அல்லவா? அதுபோல நீ சிறிது சிறிதாக வரி விதித்தாய் என்று சொன்னால் நாட்டு மக்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், நீயும் போதுமான வருமானத்தை பெறலாம். அப்படி இல்லாமல் நீ சிற்றினத்தாரோடு சேர்ந்து கொண்டு அதிகமான வரியை விதித்தால் அந்த நாட்டு மக்கள் என்ன ஆவார்கள்? உனக்கும் அதனால் பயனில்லை, நாட்டு மக்களுக்கும் பயனில்லை. நீ சேருகின்ற அந்த சிற்றினத்தால் தான் இந்த நாடு கேடுறுகிறது. ஆகையினாலே சிற்றினத்தாரை விட்டு விலகு என்று சொல்லி அவர் சொல்லுகின்ற அந்த அறிவுரை இருக்கிறதே, அந்த அறிவுரை இங்கே இந்த திருக்குறளிலே இருக்கிறது. ஆக நிலத்து இயல்பால் நீர் திரிந்து அற்று ஆகும், மாந்தர்க்கு இனத்து இயல்வதாகும் அறிவு. மூன்றாவது குறட்பா, மனத்தால் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி, இனத்தால் ஆம் இன்னான் எனப்படும் சொல். இது ஒரு அழகான குறள். என்ன ஒரு பழமொழி சொல்வார்கள், அதாவது ஒருவனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என்ன சொல்லுவார்கள் அந்த பழமொழியிலே? உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் என்று சொல்வார்கள். அதுபோல எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் சேருகின்ற இனத்தை பொறுத்துத்தான் அவனுக்கு குணங்கள் அமையும் என்பதைத்தான் இங்கே சொல்லுகிறார். என்ன? இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல், இன்னான் எனப்படும் சொல் இனத்தால் ஆம். இவன் இப்படிப்பட்டவன் என்று சொல்லக்கூடிய அந்த அவனுடைய குணங்களை பற்றி சொல்லுவது எதை வைத்து என்று சொன்னால் இனத்தான் ஆம், அவன் சேர்ந்திருக்கின்ற அந்த இனத்தை வைத்து, அந்த அவன் சேர்ந்திருக்கின்ற குழுவை வைத்துத்தான் இன்னான் எனப்படும் சொல். இவன் நல்லவனா இவன் கெட்டவனா என்று சொல்லப்படுகின்ற சொல் எதை வைத்தென்றால் அவன் சேர்ந்திருக்கின்ற இனத்தை வைத்துத்தான்.
எப்படி என்றால் அதற்கும் ஒரு அழகான செய்தியை சொல்லுகிறார். மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி. மனிதனுடைய உணர்ச்சி அவன் மனதை வைத்தே எழுகிறது. அவன் மனதிலே நல்ல கருத்தை நினைத்தால் நல்லவற்றை செய்வான். மனதிலே தீய கருத்தை சிந்தித்தால் அவன் தீமை செய்வான். ஆக மனிதன் என்று சொல்வதற்கு காரணமே மனமுடையவன் ஆகையினால் மனிதன். ஆக மனிதன் அந்த ஆறாம் அறிவை பயன்படுத்த வேண்டும். அந்த ஆறாம் அறிவை பயன்படுத்தினால் மட்டும்தான் அவன் மனிதனாக இருக்க முடியும். ஆக மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி, மாந்தர்க்கு உணர்ச்சி மனத்தான் ஆம். ஆக இன்னான் எனப்படும் சொல் இனத்தான் ஆம். இப்படி பார்த்தோம் என்றால் எளிமையாக விளங்கும். ஆக மீண்டும் குரட்பா, மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி, இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல் என்று சொல்லுகிறார். அடுத்து மனத்து உள போல காட்டி, நான்காவது குரட்பா, மனத்து உளது போல காட்டி ஒருவருக்கு இனத்து உளதாகும் அறிவு. அறிவு அறிவு என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய நுண்ணறிவு என்று பொருள். ஒருவருக்கு மனத்து உளது போல காட்டி, ஒருவருக்கு மனத்தின் கண்ணே, அதாவது மனத்து அவனுடைய மனத்திலே உள்ளத்திலே இருப்பது போல வெளிப்படுத்தி, ஆனால் உண்மையிலேயே அவன் மனவழி அவன் செயல்படாமல் யார் வழி செயல்படுவான்? இனத்து உளதாகும். அவன் சேர்ந்திருக்கின்ற இனத்தின் வழியே தான் அவன் இயங்குவான். அவன் மனம் சொன்ன வழியே இயங்காமல் அவன் சேர்ந்திருக்கின்ற இனத்தின் வழியே தான் அவன் இயங்குவான். ஆகையினாலே அவன் மனம் தூய்மையாக வைத்திருந்தாலும் கூட அந்த தூய்மையான மனத்தை கெடுப்பதற்கென்று அவன் சேர்ந்திருக்கின்ற அந்த இனம் அவனை கெடுத்துவிடும். ஆகையினாலே தான் மனத்து உளது போல காட்டி என்று சொல்லுகிறார். ஆக மனத்து உளது போல காட்டி ஒருவருக்கு இனத்து உளதாகும் அறிவு. ஒருவன் என்பதுதான் இங்க வல்லின இரு போட்டாலே ஒருவன் என்று பொருள். ஒருவன் அறிவு இனத்து உளதாகும். எப்படி? மனத்து உளது போல காட்டி, மனதிலே நல்லவன் போல அவன் வெளிக்காட்டினாலும் கூட, அவன் நல்லவனாக அவன் மனத்தளவிலே இருந்தாலும் கூட அவன் சேர்ந்திருக்கின்ற இனத்தினாலே அவனுடைய அறிவு திரிந்துவிடும். ஆகையினாலே அவனுடைய அறிவு தான் சேர்ந்திருக்கின்ற இனத்தை பொறுத்துத்தான். ஆக சிற்றினத்தை சிற்றினத்தாரோடு சேரக்கூடாது என்பது இதனுடைய பொருள். மீண்டும் குரட்பா, மனத்து உளது போல காட்டி ஒருவருக்கு இனத்து உளதாகும் அறிவு. அடுத்து மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும். இங்கே தூவா என்று சொல்லக்கூடியதை தூ என்றால் என்ன பொருள்? பற்றுக்கோடு என்று பொருள். ஆக தூவா என்றால் பற்றுக்கோடாக என்று இங்கே பொருள் கொள்ள வேண்டும். ஆக மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் என்றால் என்ன பொருள்? மனத்திலே அவன் தூய்மையாக இருப்பதும் தான் செய்யக்கூடிய செயலிலே தூயவனாக இருப்பதும் ஆகிய இரண்டு தன்மைகளும் ஒருவன் சேருகின்ற இனத்தின் தன்மைக்கேற்பத்தான் அமையும். ஆக ரெண்டு தான் ஒரு மனிதனுடைய செயல்பாடு என்பது. ஒன்று அவன் மனத்தை பொறுத்து, அடுத்து செயல்பாட்டை பொறுத்து. அந்த ரெண்டு வகையில தான் ஒரு மனிதனை தீர்மானிக்க முடியும். அப்ப மனதிலே தூய்மையாக இருப்பதும் அவன் செயல்களிலே தூய்மை இருப்பதும் எதன் அடிப்படையிலே அவனுக்கு அமையும் என்றால் அவன் சேர்கின்ற இனத்தை பொறுத்துத்தான் அமையும். ஆக தூவா என்றால் பற்றுக்கோடாக. நல்லவரோடு சேர்ந்தால் நல்ல குணம் வரும், தீயவரோடு சேர்ந்தால் தீய குணம் வரும். ஆக அந்த குணத்தை வைத்துத்தான் அவனுடைய செயல்பாடும் அமையும். ஆக மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், செயல்பாட்டை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நல்லாரோடு சேர், தீயவரோடு சேராதே. தீயவரோடு சேர்ந்தால் உனக்கு தீயமா தீய மனமும் தீய செயலும் தான் வரும் என்று சொல்லுகிறார். ஆக மனம் தூய்மை, செய்வினை தூய்மை இரண்டும் இணை இனம் தூய்மை தூவா வரும் என்று சொல்லுகிறார். அடுத்த குரட்பா, மனம் தூயார்க்கு எச்சம் நன்று ஆகும், இனம் தூயாருக்கு இல்லை நன்று ஆகா வினை. என்ன அழகு பாருங்க. எச்சம் அப்படின்னா எஞ்சி இருக்கின்ற புகழ் முதலியன என்று பொருள். மனம் தூயார்க்கு எச்சம் நன்று ஆகும். மனத்தளவிலே ஒருவன் தூய்மையாக இருப்பான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையும் தூய்மையாக இருக்கும். அவனுடைய வாழ்க்கையும் தூய்மையாக இருப்பான் என்று சொன்னால் அவன் இறந்து போன பின்னாலே அவனை பற்றி எல்லோரும் புகழ்ந்து பேசுவார்கள். ஆஹா, இப்படிப்பட்ட மனிதர் போய்விட்டார் ஐயா, நாட்டுக்கு எவ்வளவு நன்மை செய்தவர் தெரியுமா என்று எல்லோரும் புகழ்ந்து பாராட்டுவார்கள். ஆனால் இனம் தூயார்க்கு இல்லை நன்று ஆகா வினை. இனம் தூயார்க்கு நன்று ஆகா வினை என்று சொன்னால், அதாவது இனத்தினாலே ஒருவன் தூய்மை இல்லாதவனோடு சேர்ந்து சேர்ந்து விட்டான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆக இனம் இல்லை தூயார்க்கு அப்படி பார்க்கணும். அதாவது இனம் தூய்மை இல்லாதவர்களோடு சேர்ந்தார் என்று சொன்னார். ஆக இனம் தூயார்க்கு இல்லை அப்படின்னு சொன்னா, அதாவது தூய தன்மை உடைமை இல்லாத அந்த குணமுடைய அற்ப குணம் சிற்றினம் உடையவர்களுக்கு நன்று ஆகா வினை. அவர்களுக்கு உலகத்தாலே பாராட்டப்படுகின்ற செயல்கள் எதுவும் இருக்காது. ஆக மனத்திலே தூய்மை உடையவர்களுக்கு தூய்மை உடையவர்களை உலக மக்கள் புகழ்ந்து அவன் எஞ்சி நிற்கின்ற புகழ் இறந்த பின்னாலும் நிலைத்து நிற்கும். ஆனால் சிற்றினத்தோடு சேர்பவர்களுக்கு என்றைக்குமே புகழ் நிலைத்திருக்காது. இங்கே எச்சம் என்பதற்கு எஞ்சி இருக்கின்ற புகழ் முதலியன என்று பொருள் கொள்வதுதான் பொருத்தம். இந்த இடத்திலே பரிமேலழகர் உரை சற்று மாறுபட்டு இருக்கிறது. இங்கே எச்சம் என்பதற்கு அவர் மக்கள் என்று சொல்லுகிறார். ஏற்கனவே தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் என்ற இடத்திலும் கூட எச்சம் என்பதற்கு மக்கள் என்று பொருள் சொல்லி இருக்கிறார். அந்த இடத்திலேயும் அது இன்றைக்கு பொருத்தமில்லாத பொருளாக இருக்கிறது. இந்த இடத்திலும் எச்சம் என்பதற்கு இங்கே மக்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆக இதுவும் பொருத்தமாக படாது. ஆகையினாலே நல்லினத்தாரோடு எண்ணி செயல்பட்டால் புகழ் முதலிய எஞ்சி இருக்கும் அவர்களுக்கு, சிற்றினத்தோடு சேர்ந்தால் எஞ்சி இருக்கின்ற புகழ் முதலியன இல்லாமல் போய்விடும். ஆக சுருக்கமாக சொன்னால் தீய இனத்தாரோடு சேர்ந்தால் அவர்களுடைய புகழ் கெட்டுவிடும், நல்லினத்தாரோடு சேர்ந்தார் அவர்களுடைய புகழ் நிலைத்து நிற்கும். ஆக மனம் தூயார்க்கு எச்சம் நன்று ஆகும், இனம் தூயர் அல்லார்க்கு இல்லை நன்று ஆகா வினை. ஆக நன்று ஆகா வினை என்று சொன்னால் அதாவது நல்ல நன்மை தராத செயல், நன்மை தராத செயலை செய்கின்ற அந்த குணம் உடையவர்கள் என்று இங்கே பொருள் கொள்ள வேண்டும். ஆக கொண்டு கூட்டி பொருள் உரைத்தோம் என்று சொன்னால்தான் இது இங்கே இந்த குறளுக்கு சரியான விளக்கம் நாம் காண முடியும். ஆக இனம் தூயார்க்கு நன்று ஆகா வினை இல்லை, மனம் தூயார்க்கு எச்சம் நன்று ஆகும் என்று பொருள் கொள்ள வேண்டும். அடுத்து ஏழாவது குறட்பா, மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். இங்கேயும் மனத்தினுடைய நன்மைக்கும் சேர்ந்திருக்கின்ற சேர்க்கைக்கும் உள்ள அந்த பொருத்தப்பாட்டை சொல்லுகிறார். மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், அதாவது மண் உயிர் என்றால் நிலை பெற்ற உயிர்கள். நிலை பெற்ற உயிர் என்று சொன்னால் இங்கே ஒரு சமய கருத்து என்பதற்காக அல்ல, அது சைவ சித்தாந்த கருத்தாக இங்கே இருக்கிறது. என்ன என்றால் சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது? உயிர்க்கு அழிவு என்றுமே இல்லை. ஆக உயிர், தழை, இறை இந்த மூன்றும் என்றும் நிலைத்தது என்பது சைவ சித்தாந்த கொள்கை. ஆக இந்த உயிர்கள் தன் வினைக்கு ஏற்றவாறு உடம்புகளைத்தான் எடுக்குமே தவிர உயிருக்கு அழிவில்லை. புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்து எம்பெருமான் என்று அங்கே திருவாசகம் சொல்லும். அப்படிப்பட்ட உடம்புதான் மாறுமே தவிர உயிருக்கு அழிவு இல்லை. ஆக ஒருவன் மனத்திலே நல்ல தன்மை உடையவனாக இருந்தால் அவனுடைய உயிர் என்றும் நிலைத்து நல்ல நல்ல உடம்போடு சேர்ந்து பிறக்கும். இனநலம் எல்லா புகழும் தரும். ஆக நல்ல மனதோடு நீ வா வாழ்ந்தாய் என்று சொன்னால் நல்ல பிறப்பு கிடைக்கும். அதே போல நீ நல்ல இனத்தாரோடு சேர்ந்தாய் என்று சொன்னால் உனக்கு புகழ் கிடைக்கும். தீய இனத்தாரோடு சிற்றினத்தாரோடு சேர்ந்தால் உனக்கு புகழே கிடைக்காது என்பதை இங்கே உடன்பாட்டாக சொல்லி அங்கே மறைத்து, அதான் எதிர்மறையாக விளக்கு விளக்குவது போல இங்கே அமைத்திருக்கிறார். ஆக மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். ஆக இனநலம் எல்லா புகழும் தரும், மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம் தரும். ஆக மனநலத்தோடும் ஒருவன் இருக்க வேண்டும், இனநலத்தோடும் இருக்க வேண்டும். மனநலமும் இளநல இனநலமும் இரண்டும் இன்றியமையாதவை. இந்த இரண்டும் நலமும் இல்லாதவர்கள் வாழ்க்கையிலே தோல்வி அடைவார்கள் என்பது போந்த பொருள். அடுத்த குரட்பா, எட்டாவது குரட்பா. மனநலம் நன்கு உடையராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. அதாவது சான்றோர்கள் அவர்களான பேரறிஞர்கள், நன் நாட்டுக்கும் தமக்கும் நன்மையே சிந்திப்பவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்கள் மனம் எப்பொழுதும் தூய்மையாகத்தான் இருக்கும். இருந்தாலும் கூட அவர்கள் சேர்ந்திருக்கின்ற இந்த இனம் கூட்டம் இருக்கிறதே, குழு இருக்கிறதே, அதை நல்லவர் நல்லவர்களாக இருக்கிறார்களா என்று அதை தேர்ந்தெடுத்து அந்த இனத்தோடு சேர்ந்தார்கள் என்றால் அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு. ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. ஆக சான்றோர்களுக்கு மனநலம் இயல்பாக வாய்க்கப் பெற்றிருந்தாலும் தான் சேருகின்ற இனக்குழு சிறப்பாக அமைந்திருந்தால் மட்டுமே அவர்களுக்கு பாதுகாப்பு. சிற்றினத்தோடு சேர் சிற்றினத்தாரோடு சேர்ந்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அடுத்து ஒன்பதாவது குறட்பா, மனநலத்தின் ஆகும் மறுமை மற்ற அகுதும் இனநலத்தின் ஏமாப்பு உடைத்து. இந்த மறுமை, மறுமைனா அடுத்த பிறவின்னு அர்த்தம். அப்ப வள்ளுவர் பிறவிகளை நம்புகிறார் அல்லவா? ஆக மனநலத்தினாகும் மறுமை. ஒருவனுக்கு அடுத்த பிறவி என்பது அவனுடைய மனத்தின் தன்மைக்கு ஏற்பத்தான். மனத்தின் தன்மை என்று சொன்னால் மனம் ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மலங்களுக்கு உட்பட்டது. இந்த ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மலங்களுக்கு ஏற்றவாறுதான் அடுத்த பிறப்பு அமையும் என்பதை வள்ளுவர் இங்கே நம்புகிறார். ஆகையினாலேதான் மனநலத்தின் ஆகும் மறுமை. அடுத்த பிறப்பு என்பது ஒரு ஒரு மனிதனுக்கும் அவனவனுடைய ஆணவம் கன்மம் மாயையை பொறுத்தே அமையும். அகுதும் அந்த மறுபிறப்பும் கூட இனநலத்தின் ஏமாப்புடைத்து தான் சார்கின்ற அந்த இனத்தின் காரணமாக அந்த பாதுகாப்பு கிடைக்கும். அடுத்த பிறவி எடுப்பதும் கூட தான் சார்ந்திருக்கின்ற இனக்குழுவை வைத்தே அமையும் என்று வள்ளுவர் இங்கே நம்புகிறார். அடுத்து இறுதி குறட்பா, நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை, தீயினத்தின் அல்லற்படுப்பதும் இல். நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை. நல்ல இனக்குழுவோடு சேர்வதை காட்டு சேர்வதைப் போல உனக்கு ஒரு, அதாவது மனிதனுக்கு துணை தருவது வேறு எதுவும் இல்லை. ஆக ஒரு ஆட்சியாளனுக்குமே நல்ல பண்புள்ளவர்களை தனக்கு சுற்றமாக அவன் வைத்து கொண்டான் என்றால் அதைவிட துணை அவனுக்கு வேறு எதுவும் இல்லை. தீ இனத்தின் சிற்றினத்தோடு சேர்ந்தால் அல்லல் படுப்பதும் இல்லை, அதைவிட தீமை தருவதும் வேறு எதுவும் இல்லை. ஆக நல்ல குழுவோடு சேர்ந்தால் உனக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. தீயினத்தாரோடு சேர்ந்தால் உனக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு. அது மட்டுமல்ல, எல்லையில்லாத துன்பத்தை நாட்டுக்கும் தரும், உனக்கும் தரும் என்று சொல்லி முடிக்கின்றார். ஆக மீண்டும் அந்த பத்து குறட்பாக்களையும் வாசிக்கின்றேன். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். நிலத்து இயல்பால் நீர் திரிந்து அற்று ஆகும் மாந்தர்க்கு இனத்து இயல்வதாகும் அறிவு. மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி, இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்துளது போல காட்டி ஒருவர்க்கு இனத்துளதாகும் அறிவு. மனம் தூய்மை, செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும். மனம் தூயார்க்கு எச்சம் நன்று ஆகும், இனம் தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை. மனநலம் மண்ணுயிர்க்காக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலத்தின் ஆகும் அருமை மற்ற அகுதும் இனநலத்தின் ஏமாப்பு உடைத்து. நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை, தீயினத்தின் அல்லற்படுப்பதும் இல். நன்றி.